ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரவை வச்சு ஒரு சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக்கு தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு வந்து முட்டை எதுவும் சேர்க்கலைங்க. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சேர்த்துருக்கோம். இதில் மைதாவும் ஆட் பண்ணலைங்க. நான் ஓவனும் யூஸ் பண்ணல, ரெண்டாவது பீட்டர் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. நார்மலாக வீட்டில் ரவை வச்சு பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து நீங்கள் பொடிச்ச வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருப்பீங்க, சுகர் பவுடராக சேர்த்துக்கோங்க. இப்போ ரவையை வந்து நான் ஒரு மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அதே சேம் தாங்க. தயிர் ஒரு கப்பு, அடுத்து வந்து ரவை ஒரு கப்பு, சுகர் ஒரு கப்பு, அதே அளவில் எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கணும். ரவை வந்து நம்ம அப்படியே சேர்க்கக்கூடாது. லைட்டாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தாங்க சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கட்டி இல்லாமல் அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. மில்க் பவுட்ரு இது ஒரு ஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இதுவும் கட்டி இல்லாமல் வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் எதுவுமே கட்டியே இருக்கக்கூடாதுங்க. அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. கை வச்சு நல்லா ஸ்பீடாக அடிச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி கட்டி எதுவும் வராது. இப்போ இந்த டைமில் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலக்கிக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்மெல் வராமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்க லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் போல் பால் சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி கொஞ்சம் கெட்டியாக தனியாட்டு இருந்ததுனால கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கோம். கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக வரணும். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் போல் நல்லா ஊறி வரட்டும். இந்த ரவை போட்டிருக்கறனால நமக்கு வந்து நல்லா ஊறி கிடைக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு பட்டர் ஷீட் எடுத்து நம்ம வந்து இந்த கேக்கு மோல்டு இருக்குது இல்லைங்களா, அதில் ஊற்றிக்கலாங்க. சுற்றி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில், பழைய இட்லி பாத்திரம் இருக்கும், அதில் வந்து உப்பு போட்டிருக்கேன். நான் இதுக்குன்னே இந்த பாத்திரம் வச்சு உப்பு போட்டு அப்படியே வச்சுருப்பேன். அதில் நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. இது வந்து 45 நிமிஷத்துலேருந்து ஒரு 50 நிமிஷம் போல் டைம் எடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சைடில் அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வெந்து வரணும். நம்ம இந்த மாதிரி கத்தி விட்டு பார்த்தோம்னா கத்தியில் ஒட்டக்கூடாதுங்க ரெண்டு பக்கமும். அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஓரங்கள்லாம் அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டு நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு கவுத்திக்கலாம். எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம சுற்றி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம், அடியில் பட்டர் சீட் போட்டிருக்கனால நமக்கு ஒட்டாது. பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக கமுத்திக்கங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். பட்டர் சீட்டு இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குங்க. ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். செம்ம டிப்ஸுங்க, யூஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்தியால் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. உங்களுக்கு எக்கு போடாதனால அந்த ஸ்மெல் எதுவும் இருக்காது. நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். டீ கடையில் நல்லா கேக் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாரு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க.